வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து Massey Ferguson 9500 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Massey Ferguson 9500 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் இந்த வண்டி இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், என்னுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் என்னுடைய ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நான் 57 HP power கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி டாப் பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஹெவியான டாப் பெட்டு பம்பருங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஒரே 900 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. எல்லா டயருமே 80% இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எந்த இடத்துலையும் ஒரு துளி பெயிண்ட் டச்சப் ஆகாத இருக்கக்கூடிய தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நேரில் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. பக்காவான ஜெனியூட்டியான கண்டிஷனில் தான் இந்த வண்டி இருக்குதுங்க. ஃப்ரண்ட்டு பாரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக் வீல் வெயிட்டு எல்லாமே இந்த வண்டியில் இருக்குதுங்க. இந்த டிராக்டரினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழு தகவலும் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தம்மம்பட்டி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,20,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. தேவை இருப்பவர்கள் இந்த Massey Ferguson 9500 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த வண்டி கொண்டு 42 கொத்து ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Massey Ferguson 9500 டிராக்டருங்க. தேவை இருப்பவர்கள் 9500 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.